Hi everybody, கில்லி re release வசூல் வடை, ரசிகர்கள் சுட்ட மிகப்பெரிய வடை, திரையரங்க உரிமையாளர்கள் வச்சு செய்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. கில்லி ரீ ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா சனி ஞாயிறு ரெண்டு நாள் தான் அது ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசிகர் வந்தால் அதுக்கப்புறம் படமே ஓடல அப்படின்னு நம்ம திரையரங்க உரிமையாளர்கள் சொல்றாங்க. ஆனா இங்க என்னடான்னா சமூக வலைதளங்கள்ல கில்லி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வடையை சுட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வடையெல்லாம் இப்போ ஊசடிச்சு போச்சு அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா, எங்கடா பைசா, பைசாவே இல்லையே, கொட்டா காலியா இருக்குது, நீங்க என்னன்னா ஐம்பது கோடி வடையை சுட்டு வச்சுக்கிறீங்க. அப்படியா இருந்தாலும் சரி, ஒரு நானூறு தேட்டர்ல ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஓகே சரி ஓகே அப்படின்னாலும் ஒரு தேட்டர்ல ஒரு லட்ச ரூபான்னு பார்த்தாலும் அது மொத்தமாவே நானூறு கோடி தானே வருது. எப்படிடா உங்களுக்கு ரெண்டு நாள் ஓடின படத்துக்கு ஐம்பது கோடிக்கு போயிட்டீங்க, எப்படிடா இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவரு புலம்பி தள்ளியிருக்காரு. அவரு நெறியாளர்கிட்ட சொல்றாரு, சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் சொல்ற வடையெல்லாம் இங்க கூட்டத்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டாரு. அந்த வீடியோ வேணா நினைக்கிறேன் பாருங்க.
இது ஐம்பது கோடி. சோஷியல் மீடியா அவங்க டிஆர்பி சேர்த்துறதுக்காக எது வேணாலும் பேசலாம். ஆனால் உண்மை இல்லையே. ப்ரொடியூசர் எது
அதெல்லாம் இல்லைங்க, இந்த விஜய் அவர்களுக்கு பெரிய மாலை ஒண்ணு எடுத்து வந்து போட்டான் ஒரு ஒரு ஆளு. அதுல என்னன்னா, நீங்க வந்து படம் நடிக்கணும், திருப்பி வந்து நீங்க படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னதை வாபஸ் வாங்கிக்கணும், வருஷத்துல ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் வைக்கிறாரு அவர். இந்த படம் வந்து பெரிய சாதனை பண்ணியிருக்கு, இவங்களே காசு கொடுத்து இவங்களுக்கே மாலையை வாங்கி இவங்களே போட்டுக்கிறது ஆளை ஸ்டேட் பண்ணி, எதுக்குடா இப்படி எல்லாம் ஒரு தில்லாலங்கடி வேலை. ஏதோ இப்ப திரையரங்கு உரிமையாளர் உங்களை வச்சு செஞ்சுட்டாரா, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? இந்த மாரி சமூக வலைதளங்கள்ல ஆளை வச்சு கோல்டு காயின் கொடுத்து கூவ ஓடுறது, இதெல்லாம் நீங்க வந்து அரசியல்ல ஓகேடா, இங்க எல்லாம் எடுபடாது, இங்க எல்லாம் கரெக்டா தெரிஞ்சிடும். சரி, யாருதான் அவர் வந்து மாலை போட்டது அப்படின்னு தேடி பார்த்தா ஜப்பான் பட வெற்றின்னு சொல்லிட்டு போயிட்டு கார்த்திக்கு மாலை போட்டாரு, அவர் தானே இவரு. அப்போ இதை நீங்க நினைச்சுக்கலாம், இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல தேவையில்ல, ஓகேங்களா? அவர் தானே அது, இவர் எந்த மாரி ஆளுன்னு நான் சொல்ல தேவையில்ல. ஜப்பான் படத்தையே இப்போ வந்து இதெல்லாம் கார்த்திகோட ஜப்பான் படம், அந்த படத்தையே வந்து வெற்றி படமா போய் மாலை போட்டிருக்காரு. அப்ப இவருக்கு போட்டதுல நான் தான். அதுக்கப்புறம் சமூக வலைதளம் இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம விஜய் ரசிகர்கள் கில்லி போல ஒரு படமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கில்லி போல படமே இல்லையா? ஏ, தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்சு ஒக்கடுன்னு வந்த படம் தான்டா அது, அதை தான் காப்பி அடிச்சாங்க. ஏ, அதை காப்பி அடிச்சுட்டு அது ஏற்கனவே ஒரு படம் இருக்குது, இது கூட தெரியல. ஒரு சின்ன பசங்களா இருக்கீங்களேப்பா, இது கூட ஒரு சாதாரண ஒரு அறிவு இது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி ஓகே, இங்க சனி ஞாயிறுல ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. சரி போய் அங்க டிக்கெட்டு எப்படி போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நினைக்கிற பாருங்க, ஃபுல்லா பச்சை பச்சை பச்சையா இருக்கு, டிக்கெட்டே விற்கல, போனே ஆகாத படத்துக்கு நீங்க எப்படிடா இப்படி வடை சொல்றீங்கன்னு தெரியல. இது ஆதாரம் இணைக்கிற பாருங்க, இந்த பாருங்க நண்பர்களே, இதை இணைச்சிருக்கேன். இது ஞாயிற்றுக்கிழமைக்கு, எதுக்கும் ஞாயிற்றுக்கிழமையே ஃபுல்லாகல, எங்க பார்த்தாலும் பச்சை பச்சையா இருக்கு. இதை பாருங்க, சுத்தமா அப்படியே இருக்கு. இதுல போயிட்டு எப்படிப்பா ஐம்பது கோடி வடை சுடலாம், பொருந்த சுடுங்கப்பா. எவ்வளவுதான் பெரிய வடை சுட்டாலும் அது ஊசரிச்சு போயிடும், ஓகேங்களா? உண்மையை சொல்லுங்க. ஆனா உண்மையாலுமே நாங்க வந்து யாருமே விஜய் ரசிகர்களுக்கோ விஜய்க்கோ நாங்க விரோதி கிடையாது. நீங்க கண்டிப்பா இந்த வசதி பண்ணுச்சுன்னா நாங்க சந்தோஷப்படுறோம், அதை பத்தி நாங்க வந்து ரொம்ப இது பண்ணல. நீங்க என்னன்னா சமூக வலைதளங்கள்ல சரி உங்க நடிகருடைய படம் கில்லி ரீ ரிலீஸ் பண்ணி நல்லா சக்கப்போடு போட்டுச்சு, ஓகே நோ ப்ராப்ளம், அதான் நீங்க கொண்டாடுங்க, அவ்வளவுதான். எதுக்கே நீங்க சமூக வலைதளங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ரஜினிக்கெல்லாம் இந்த மாதிரி சான்ஸே கிடையாது, அஜித்துக்கெல்லாம் இந்த மாதிரி சான்ஸ் ஏன் அவங்களுக்குலாம் யாரு அவங்க நீங்க கொண்டாடுங்கப்பா, அவங்களே பிடிச்சி இழுக்கிறீங்க, அவங்களே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க தலைவரை பத்தி நீங்க பேசாம இருந்திருந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு பேச வேண்டிய அவசியமே இல்லை. சரி எப்படியோ கொண்டாடிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் சொல்றீங்க அவர் மாலை போட்டு அவர் வந்து அரசியலுக்கு போகாதீங்க படம் நடிங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த சாதாரண இந்த கைகூலி சொன்னதுக்கு நீங்க சொல்றீங்க, எங்க தலைவருக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லையா? ஏன் இல்ல? நினைக்கிற பாருங்க, உங்களுக்கு கைகூலி எல்லாம் கூவல. அவருடைய குரு குருவான பாலச்சந்தர் சொன்னாரு, இந்த மனிதனை நாங்க அரசியல் பக்கம் விடமாட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து வரலாறு முன்னாடியே நடந்துடுச்சு, இதை நீங்க இப்பதான் காப்பி அடிக்கிறீங்க. அது வந்து நேச்சுரல், இது வந்து செட்டப், அவ்வளவுதான்.
பாருங்க, பாலச்சந்தர் அவர்கள் மேடையிலேயே ரஜினியை அரசியலுக்கு விட்டு தர நாங்கள் தயார் இல்லை. இந்த பாருங்க, டைரக்டர் இயக்குனர் சேகரம், டைரக்டர் கே பாலச்சந்தர். பாருங்க.
இதுதான்டா கெத்து. தலைவரின் குருவான கே பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு. இங்க என்னமோ ஏதாவது ஒரு தரத்துல வந்து அவருக்கு மாலை போட்டு இவங்களே ஆளை செட் பண்ணி இவங்களே மாலை போட வச்சு வந்து படம் நடிங்க, அரசியல்ல போய் தானே போனியாவாத வந்திருக்காரு கமலஹாசன். அடுத்து இன்னும் ஒரு ஆளு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால எங்கடா இது நம்ம சொல்லிட்டோம் நடிக்க மாட்டேன்னு, திருப்பி வர்றதுக்கு ஒரு சங்கூச்சம் இருக்குல்ல, அதனால ஆளை வச்சு நீங்க வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணி என்ன நடிக்க கூப்பிடுங்க அப்படின்னு. இதெல்லாம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் எப்பயோ பார்த்தாச்சுப்பா. ஓகே, அது எப்படியோ ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஆனா தலைவரை எதுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? தலைவருக்கும் உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. அவருடைய லெவல் வேற, அவர் லெஜண்ட், அவரை நீங்க கம்பேர் பண்ணவே தேவை. சரி, தியேட்டர்ல எல்லாம் ரிவ்யூ போடுவாங்கல்ல, சரி ரிவ்யூ என்னதான் ரஷ் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு பேர் ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா
ஒரு ரசிகை அவங்க கிட்ட கேக்குறாங்க, இது மாதிரி உங்க நீங்க படம் பார்த்தீங்களா? பார்த்தோம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது மகேஷ் பாபு படம், அதை ஒக்கெடு, அதை அப்படியே காப்பி அடிச்சது அவ்வளவுதான், அது எப்படி நல்லா இல்லாம இருக்கும் அது சொல்றாங்க. அதுக்கப்புறம் கேக்குறாங்க, அப்புறம் ரீ ரிலீஸ் எந்த மாதிரி படம் போட்டா நீங்க வந்து பார்ப்பீங்க அப்படின்னு, எந்த மாதிரி படம் பழைய படம் போடலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் விஜய் படத்தை கேக்குறாரு. அதுக்கு அந்த ரசிகை என்ன சொல்றாங்கன்னா, படையப்பா படம் போடுங்க, அப்படி படையப்பா படம் போட்டீங்கன்னா முதல்ல நான் வந்து நின்றுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
போடுங்க, ரீ ரிலீஸ் பண்ணுங்க.
பழைய பழைய படம் எந்த படம் போட்டா நீங்க பழைய படம் போட்டீங்க?
பழைய படம் அஹ், படையப்பா போடுங்க. படையப்பா போட்டா நான் நிப்பேன் ஃபர்ஸ்ட்.
இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் எல்லா விஜய் ரசிகர்களையும் தப்பா சொல்ல விரும்பல. ஏன்னா ஒரு சில விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்கள் ரொம்பவும் வல்கராகவும் ரொம்பவும் அசிங்கமா நடந்துக்கிறாங்க. மற்ற நடிகரை எதுக்கு நீங்க கம்பேர் பண்றீங்க? உங்க நடிகரை நீங்க கொண்டாடுங்க, நான் வேணான்னு சொல்ல. அப்படியே இந்த படம் வசூல் பண்ணியிருந்தா உண்மையிலுமே சந்தோஷம். உண்மையா இருக்கும் பட்சத்துல பொய்ய பேசாதீங்க, உண்மையை மட்டும் பேசுங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் ஆதாரம் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கில்லி படம் ரீ ரிலீஸ் பெரிய வடை அப்படின்னு திரையரங்கு உரிமையாளரே சொல்லியிருக்காரு. இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.